பிக் பாஸ் வீட்டுக்குள்ளாடி இருக்கும்போது ஜாக்லினுக்கு வந்த சப்போர்ட்டை விட அவங்க பணப்பெட்டி எடுத்துகிட்டு வெளியே எவிக்ட் ஆன பிறகு அவங்களுக்கு இருந்த சப்போர்ட் அப்படின்றது வந்து பெருசாக இருந்துச்சு. மக்கள் வந்து அவ்வளோ லவ் அண்ட் கேர் அவங்களுக்கு கொடுத்தாங்க, சப்போர்ட் கொடுத்தாங்க. அதே மாதிரி அழுதாங்க அப்படின்றது வந்து ப எல்லா ப்ரோமோக்கு கீழே இருக்கிற கமெண்ட்ஸ்லேயும் நம்ம பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த பிக் பாஸை இனி நாங்கள் பார்க்க மாட்டோம், ஜாக்குக்காக தான் நாங்கள் இது வரைக்கும் பார்த்துட்டு இருந்தோம்னு சொன்ன பல மக்கள் இருக்காங்க. அந்த மக்களுக்காகவும் அவங்களுடைய சப்போர்ட்டர்ஸுக்காகவும் அவங்களுக்கு ஓட்டு போட்டவங்களுக்காகவும் Jacklin இப்போ வந்து பேசியிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். டைட்டில் வின்னர் பற்றி அவங்கள்ட்ட கேட்கும்போது முத்துக்குமரன் டைட்டில் வின்னர் ஆனது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா வீட்டுக்குள்ளாடியே அவங்க சொல்லியிருப்பாங்க, நீ இல்லைனா நான் தான் அப்படின்ற மாதிரி பேசியிருப்பாங்க. அவங்களுக்கு டைட்டில் வின்னர் ஆகணும் அப்படின்ற ஒரு ஆசை இருந்தாலும் கண்டிப்பாக முத்துக்குமரன் ஆவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு வீட்டுக்குள்ளாடியே இருந்துச்சு. அதே தான் வெளியே இருந்தும் சொல்லியிருக்காங்க, ஒரு தகுதியான நபருக்கு தான் கோப்பை போய் சேர்ந்துருக்கு அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி ரன்னர் அப்படின்னு சௌந்தர்யா வந்தது வந்து எனக்கு தெரியும் அவங்க வருவாங்க அப்படின்னு. நான் வெளியே வந்த பிறகு நான் நினச்சது முத்துக்குமரனையும் சௌந்தர்யாவும் தான் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. அதேமாரி கோவா கேங் கிட்ட தான் நான் வந்து வெளியே வந்த பிறகு இந்த ப்ரோக்ராம் அப்படின்றது முடிஞ்ச பிறகு நான் வந்து பேசினேன். நாங்கள் மூணு பேரும் ஒரு காலில் கனெக்ட் ஆகி பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி சௌந்தர்யாவா இல்லை ரயானா அப்படின்னு கேட்கும்போது ரயானுன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா நிறைய இடத்துல எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்தான், நான் டவுன் ஆகும்போது எனக்கு வந்து பயங்கரமாக என்னை தூக்கி விட்டான் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. அதேமாதிரி மஞ்சரி பற்றி பேசும்போது இந்த மாதிரி ஒரு இன்டெலிஜென்ட்டாக நான் பார்த்ததே இல்லை, எனக்குள்ளாடியே அவங்க நிறைய அறிவை புகுத்துனாங்க. பெண்கள் அப்படின்னா இப்படி தான் இருக்கணுன்றதை தவிர்த்து அவங்க எப்படி இருக்கணும் அப்படின்றத எனக்கு காமிச்சிருக்காங்க. அதேமாதிரி தீபக் ப்ரோவை பற்றி கேட்டதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவர் ஒரு கியூட்டி பை, அவர் விளையாட வந்தார் அப்படின்றதே மறந்து இன்னொருத்தங்க தப்பு பண்ணக்கூடாது அப்படின்றதுல பயங்கர கவனமாக இருந்தார். அவருக்கு ஒரு ரெண்டு வாரம் வரைக்கும் தான் அவருடைய விளையாட்டை விளையாடினார் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு பிறகு எல்லாருக்காகவும் அவர் வந்து ப்ளே பண்ணார் அப்படின்னு கூட சொல்லலாம் அப்படின்ற மாதிரி தீபக் ப்ரோவையும் வாழ்த்தியிருக்காங்க. அதே மாதிரி பணப்பட்டியை நீங்கள் எடுக்காமலே இருந்திருக்கலாமே அப்படின்னு கேட்டதுக்கு, எனக்காக பதினஞ்சு வாரம் ஓட்டு போட்டிருக்காங்க மக்கள், அவங்களுக்காக நான் ஓடணும்னு நினச்சேன். ஆனால் எனக்குள்ளாடி ஒரு பயம் இருந்துச்சு, வெளியே போயிட்டு உள்ளாடி வரமாட்டேனோ அப்படின்ற ஒரு பயம் இருந்துச்சு. அதை எப்படியாவது முந்தி வந்துடணும் அப்படின்றதுக்காக தான் நான் பணப்பட்டி எடுக்க ஓடினேன். வெளியே வந்தோடனே தோணுச்சு, இவங்க புரிஞ்சுப்பாங்களா மாட்டாங்களா, மக்கள் எனக்காக ஓட்டு போட்டவங்க எப்படி இதை எடுத்துப்பாங்க அப்படின்ற ஒரு சந்தேகம் எனக்கு இருக்க தான் செஞ்சுது. ஆனால் வந்து பணப்பட்டி எடுத்துகிட்டு என்னால் வர முடியல. எவிக்ட் ஆகி நான் வெளியே வரும்போது அங்கே ஏடிஸ், அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் நிறைய பேர் அந்த டீமில் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்களா, அந்த கேர்ள்ஸ் நிறைய பேர் இருந்திருக்காங்க. ஒரு இருபது இருபத்தோரு வயசுக்குள்ள உள்ள கேர்ள்ஸ் எல்லாம் வந்து அழுதுட்டு, அக்கா நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க, ஒரு உங்களை ப்ரௌடாக நாங்கள் நினைக்கிறோம் அப்படின்ற மாதிரி பேசும்போது தான் எனக்கு ஓ ஏதோ நம்ம பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி வந்துச்சு. எல்லாருமே கண்ணீர் மல்க இருக்கும்போது எனக்காக இவ்வளோ பேர் இருக்காங்களே அப்படின்ற ஒரு சந்தோஷம் எனக்கு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வெளியே வந்த பிறகு எல்லாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்களோன்னு நினச்சேன். ஆனால் இதுக்காக தான் நான் உங்களுக்கு ஓட்டு போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எனக்கு கொடுத்த லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு நான் எப்போவுமே கடமைப்பட்டிருக்கேன். அதே மாதிரி பிக் பாஸ் சீசன் எந்த ஒரு சீசன்லையும் எவிக்ட் ஆகி வெளியே வந்தவங்க விட நான் தான் ஃபாஸ்ட்டாக வந்து ஹீல் ஆகியிருக்கேன் அப்படின்னு தோணுது. ஏன்னா அந்த சப்போர்ட் கிடச்சிருக்கு. ஏன்னா அவங்க ஒரு டூ டேஸ்லேயே அவங்க தெளிவாக வந்துட்டாங்க. நீங்கள் ஃபினாலே மேடையில் அவங்க பேசும்போதே சொல் நம்ம பார்த்துருப்போம், அவங்க அவ்வளோ அந்த ஒரு டூ டேஸில் அவ்வளோ இன்புட் வாங்கிட்டு அவ்வளோ தெளிவாக வந்து பேசுனாங்க. என்ன வெளியே நடந்துச்சு, என்ன அவங்களுக்காக உள்ளாடி எப்படி விளையாடினாங்க, கண்டஸ்டன்ஸ் வெளியே எவ்வளோ பேர் விளையாடியிருக்காங்க அப்படின்றதையும் அவங்க வந்து தெளிவாக பேசுனது நம்ம பார்க்க முடிஞ்சுது. அவ்வளோத்துக்கு தெளிவாக பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருந்து வெளியே வந்தவங்க யாரும் இருக்க முடியாது, அதை தான் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் விஜய் சேதுபதி பற்றி கேட்கும்போது அவர் வந்து எல்லா இடத்துலையும் எங்களை வழி நடத்தினார். ஃபஸ்ட்டு வந்து என்னடா கோவப்படுறாரே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் அது ஒரு கரெக்டான வழி நடத்தலாக இருந்தது. அவர் விளையாடியிருக்காரு, எங்களுக்காக விளையாடியிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கோவா கேங் மாதிரியே சோஃபா கேங் அப்படின்னு மக்கள் வந்து பேர் வச்சு யாரெல்லாம்னா மஞ்சரி, தீபக், முத்துக்குமரன், ஜாக்லினை சொல்லியிருக்காங்க. அதை பற்றியும் அவங்கள்ட்ட கேட்டிருக்காங்க. ஆனால் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு பிடிச்சிருக்கு, இதில் எல்லாமே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டில் இருக்கிறது எனக்கு பிடிச்சிருக்கு, இவங்க கூட எல்லாம் நான் இருக்கணும் அப்படின்னு நினச்சிருக்கேன் அப்படின்றது. அதேமாதிரி யார் டாப் ஃபைவ் உங்களுக்கு தோணுது அப்படின்னு சொல்லும்போது Muthu, சௌந்தர்யா, Jacklin, அதுக்கப்புறம் மஞ்சரி, தீபக் அப்படின்றது தான் அவங்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா இவங்க எல்லாரும் இருக்கணும்னு நினச்சேன் நான் ஃபைனல்ஸ் வரைக்கும், ஆனால் எல்லாருமே எவிக்ட் ஆகிட்டோம், இவங்க ரெண்டு பேரும் வின்னர் அண்ட் ரன்னர் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு Muthu வையும் சௌந்தர்யாவையும் பற்றி பேசியிருக்காங்க. அதே மாதிரி என்னென்னா நெகட்டிவிட்டி பரப்பாதீங்க அப்படின்ற மாதிரி மக்களுக்காக ஒரு வேண்டுகோள் வச்சுருக்காங்க. என்னென்னா வீட்டுக்குள்ளாடி இருக்கும்போது என்ன வேணாலும் பண்ணியிருக்கலாம், அப்போ நீங்கள் விமர்சனம் பண்ணது ஓகே, ஆனால் வெளியே வந்த பிறகு அவங்களுடைய மனநிலை அப்படின்றது வந்து ரொம்ப மோசமாக தான் இருக்கும். ஆனால் அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து நடந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மேலே அவங்கள ஒரு நெகட்டிவாக நம்ம பேச வேண்டாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அது எதுக்காக அப்படின்னா Sathya Jeffri பண்ண விஷயத்தை பற்றி அவங்கக்கிட்ட இனி பேச வேண்டாம் அப்படின்றதையும் அவங்க அறிவுறுத்துகிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க வந்து காயப்பட்டிருப்பாங்க வெளியே வந்து அவங்கள பார்க்கும்போது, ஜெஃப்ரியா இது இப்படி பண்ணா அப்படின்ற மாதிரி. ஆனால் அதை வச்சு அவங்கள வந்து நம்ம குத்த வேண்டாம், அது அது அந்த கேமோடய முடிஞ்சு போச்சு, இனி நம்ம அடுத்து உள்ள லைஃப்பை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரியும் பேசியிருக்காங்க. இவங்க இந்த விஷயங்கள் பேசுனதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதே மாதிரி Muthu டைட்டில் வின்னர் ஆனது வந்து எல்லாருக்குமே ஹாப்பியாக தான் இருக்கும். ஏன்னா ஒரு ஃபோர்த்து ஃபிஃப்த்து வீக்கில் இருந்தே முத்துக்குமரன் தான் டைட்டில் அடிப்பார் அப்படின்ற நிலைமைக்கு வீட்டில் உள்ளாடி இருக்கிறவங்களே வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் Jacklin இருந்திருந்தாங்க, எவிக்ட் ஆகாமல் இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக டாப் த்ரீக்கு ஒரு பெரிய ஒரு போராட்டம் இருந்திருக்கும். டாப் டூக்கும் அப்படி தான் முத்துக்குமரனுக்கே ஒரு டவுட் இருந்திருக்கும், கண்டிப்பாக நம்ம டைட்டில் அடிப்போமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு Jacklin வந்து விளையாடி இருக்காங்க. அதே மாதிரி Jacklin சொல்லும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த வீட்டுக்குள்ளாடி இருந்தவங்க எல்லாருமே என்ன அடிச்சிருக்காங்க, ஃபஸ்ட்டு வீக்கில் இருந்தே நான் அப்படி தான் நடந்திருக்கு அப்படின்னு. ஆனால் டைட்டில் வின்னரான முத்துக்குமரனை விட வீட்டுக்குள்ளாடி அடி வாங்கி வெளியே வந்தது வந்து Jacklin, சௌந்தர்யா அப்படின்னு நம்ம சொல்லலாம். கண்டிப்பாக மஞ்சரிக்கும் அப்படி தான் இருந்துச்சு.
சௌந்தர்யாவுக்கு கூட அப்பப்போ ஒரு ரெஸ்ட் கிடைக்கும். ஆனால் ஜாக்லினுக்கு அந்த ரெஸ்ட் அப்படின்றது கிடைச்சதே கிடையாது. இந்த மாதிரி எல்லாம் தான் அவங்க பேசியிருக்காங்க. மக்களுடைய சப்போர்ட்டை பார்த்து அவங்க பயங்கர மகிழ்ச்சியில் இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள்.